ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே சரி, முக்கியமான உங்க வாழ்க்கையில நல்ல திறமையான பயிற்சி தான் சுக்கிர பகவானுடைய பயிற்சி தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், இது சூப்பரான நேரம் உங்களுக்கு பாத்துக்கங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் சொல்றேன், இது நல்ல நேரம் பாத்துக்கங்க. யாரெல்லாம் பெருசா சாதிக்கணும், ஒரு வெறியோட இன்னும் சாதிக்கணும்னா கண்டிப்பா இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் ஐந்தாம் தேதி பயிற்சியாகி மார்ச் மாசம் வரை இருபத்தி நாலு நாள் மட்டும்தான் இருக்கிறாரு. யாரோட சேர்றாரு? ராகுவோட சேர்றாரு. ஏன் நீங்க சாதிக்குங்கிற வெறியை நான் தூண்டுறேன். ராகுனா ஒரு மனிதனை பெரிய அளவுல கொண்டு போயிடணும்னு அர்த்தம். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. அப்ப ராகு பகவானோட இந்த கிரகம் இணையும் போது அது இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து வேற இணையுது. இது சரியாந்திர யோகம். தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தை சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல ராகு பகவானுடைய புத்தி வருதான்னு மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இல்ல ராகுடைய திசை வருதா மட்டும் பாத்துக்கங்க. அந்த கோச்சாரத்துல உள்ள உங்க ஜாதகத்துல உள்ள தசாபத்தையும் இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகமா மாறும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் போ சுக்கிரன் வந்தா என்ன பண்ணுவாரு? பணத்துக்கு சுகபம் வாழ சொல்லுவார். ஏன்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுமா அந்த உலகத்துல. எல்லாரும் ஆசை இருக்குல்ல, அதை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்ப பன்னெண்டு ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது எல்லாமே எனக்கு நிறைய ச ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. எப்போதும் பாருங்க, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா இந்த ரிஷபராசி மட்டும்தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அன்பான குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒரு தன்னம்பிக்கையான குணமும் தைரியமான குணமும் நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணமும் இந்த ரிஷபத்துக்கிட்ட நிறைய இருக்கும்.
சும்மா போனோம் கடமைக்கு வேலை பார்த்தோம் அப்படிங்கிற எண்ணம் ரிஷபத்துக்கிட்ட இருக்காதுங்க. நல்ல ஒரு பொறுப்பா பார்ப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. இதான் உங்ககிட்ட பிடிச்ச விஷயமே, இந்த ரிஷபத்துடைய பிடிச்ச விஷயமே ஒரு பொறுப்பா ஒரு வேலையை பார்க்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட உண்டு. நல்ல நேர்மையான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் இந்த ரிஷபத்துக்கிட்ட நிறைய எடுத்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி இது முக்கியமான பயிற்சி. உங்க ராசி அதிபதியுடைய பயிற்சி தான் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் ராகும் ஒரு மனிதனுக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கு. ஏன்னா நட்பு கிரகமா வருது. அதனால இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருக்கும். அதனாலதான் இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன். ஏன்னா வரக்கூடிய சுக்கிரபகவான் அஞ்சாம் தேதி பயிற்சியை மார்ச் மாசம் வரை இருபத்தி நாலு நாளுக்கு மட்டும்தான் இவருடைய ருத்ர தாண்டவம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேந்திர சுக்கிர பகவானா உட்கார்ந்துருக்காரு. எப்படி பத்தாம் இடத்துல கேந்திர சுக்கிரனா இருக்காரு. உங்க ராசிக்கு அவர் தான், ஒண்ணுக்கு அவர் தான், ஆறுக்கும் அவர் தான். ஒண்ணுல என்ன இருக்கு? உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய முகபாவனைகள், நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, உங்களுடைய ஆயுள் எல்லாமே ஒன்னாம் பாவம் தான். அடுத்து ஆறுல என்ன இருக்கு? வேலை இருக்குது, கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு. எதிரியை ஜெயிக்கக்கூடிய திறமை அதுலதான் இருக்கு, ஆறாம் இடத்துல இருக்குது. இதுக்கும் அதிபதி போயிட்டு எங்க இருக்காருன்னா பத்தாம் இடத்துல நேரா கேந்திர யோகத்துல சனி பகவானோட வீட்டை நட்பு வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கணும், நட்பு வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. அது நல்லதா கெட்டதா? அப்ப எதை வச்சு முடிவு பண்ண முடியும்? உங்களுடைய ஜாதகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அது நல்லதா கெட்டதானா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா முடிவு பண்ண முடியும். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திரம் தெரியுமா? கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். எல்லாருமே பாருங்க, இந்த மூணு நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரகத்துல திசை புத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசா புத்தி நடக்கும். திசா புத்தி ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும்னு சொல்றாங்கல்ல, இதான் திசா புத்திங்கிறது, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இந்த தொழில் பண்ணுவீங்க, இதுல போங்க, இதுல போகாதீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு பிறப்பு ஜாதகத்தை வச்சு தசா புத்தி வச்சுதான் நம்ம கம்பேர் பண்ணி சொல்ல முடியும். அதனாலதான் எல்லாருமே இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். ஒரு மனிதன் சுக்கிரபகவான் ராகு பகவான் யோகமா இருந்தா அவங்க பெரிய அளவு போயிருவாங்க. ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே இங்க ராகு தான் கண்ட்ரோல் எடுத்துக்கும். அதனாலதான் நீங்க மீன ராகு பகவான் மட்டும் ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க. ஏன்னா நாலு கிரகம் ஒன்னா சேருது, ராகுவோட போய் இணையுதே. சூரியன், புதன், சுக்கிரன், ராகு எல்லாமே இணையுதே. அப்ப இந்த சூரியன் புதனும் எப்போதுமே நட்பு கிரகம் தான், அதை பிரிக்கவே முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. சூரியனும் புதனும் ஒன்னாவே போய்கிட்டே இருக்கும் அந்த கோள்களை மட்டும். இந்த சுக்கிரன் ராகு போய் இப்ப இணைகிறாருன்னா இது நட்பு கிரகமா வருது. அப்ப ரெண்டு அணியா அதுல இருக்காங்க. கும்பத்துல ரெண்டு அணியா, சூரியன் புதன் ஒரு அணியாகவும் இந்த சுக்கிர ராகு ஒரு அணியாகவும் ரெண்டு அணியா இருக்காங்க. அப்ப இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு ரெண்டு கிரகம் நல்லா இருந்தா போதும், லைஃப் இப்ப செம்மையா வாழலாம். ஏன்னா சுக்கிரபகவான் நேரா எங்கெங்க பாக்குறாரோ அந்த இடத்த பலப்படுத்தி விடுவார். நேரா ஒரு பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பாக்குறாரு. அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய குடும்பஸ்தானத்தை, உங்களுடைய ஒழுக்கஸ்தானத்தை எல்லாமே பாக்குறாரு. ஏன்னா ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது முக்கியமான கிரகம். ஆஹ் ஏன்னா இது இருக்கிறதுலே பாருங்க, இந்த சுக்கிர பகவான் தான் அதிகமாக திசை கொண்ட ஒரே கிரகம். இருபது வருஷம் அவருடைய திசாபதி நடக்கும்.
பாருங்க, ரிஷப ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, உடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருந்தாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒன்பதாம் இடத்துல போய் இருந்தாரு. அவர் யார் யாரோட சேர்ந்தாரு? சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து இருந்தாங்க. ஒன்பதாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை எடுத்து பாருங்க, பொருளாதார கண்டிப்பா ஒரு வீழ்ச்சியை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. கேட்டு பாருங்க, எப்படி பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த புதனும் ஒரு மாசமா வக்கரமா இருந்தார். இப்ப பொருளாதார வருமானம் இன்கம்ல கொஞ்சம் சிரமத்தை பார்த்திருப்பீங்க. நிறைய பேருக்கு பேச்சால பிரச்சனை இருக்கும், ஜாமீன் போட்டு நிறைய மாட்டிருப்பாங்க. கேட்டு பாருங்க, எப்படி ஜாமீன் போட்டு மாட்டிருப்பாங்க. நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறி இருப்பாங்க. இதெல்லாமே நான் சொல்றது ஒரு ரெண்டு மாசம் பின்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு. திருமண தடை கண்டிப்பா வந்திருக்கணும். வண்டி வாகனம் நிறைய பேர் செலவு வச்சிருக்கும். எப்படி உங்களுடைய வண்டி வாகனம் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு செலவுகள் கடுமையாக ஒரு செலவை நீங்க பார்த்திருப்பீங்க. இடத்துல ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பீங்க, இல்ல பூமியில பிரச்சனை பார்த்திருப்பீங்க, அம்மாவுடைய உடம்புல ஒரு மருத்துவ செலவு வரைய செலவு வந்திருக்கும். இதெல்லாம் கேட்டீங்கன்னா இதுல இல்லைன்னு சொல்ல முடியாது. அம்மா அப்பா யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் இப்ப செலவு பண்ணலாம்னு கேட்டு பாருங்க, ஆமா ஆமா. வண்டி வாகனம் வாண்டடா செலவு வந்தாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. வண்டி வாகனம் வீடு சொத்து பூமி இதுல ஏதாச்சும் ஒரு வழக்கோ தடையோ தாமதமோ கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க பார்க்கணும் ராஜா. படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க தடங்கள். ஏன்னா நமக்கு தொழிலையும் தொழிலையும் எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை. ஏன்னா சனிபகவான் வக்கரமா இருந்தா, ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது. ஏன்னா அந்த ரிஷபராசிக்காரங்க இப்ப ஏன் நல்லது நடக்குது தெரியுமா? சனிபகவான் வக்கர நிவர்த்தியார் ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கேந்திரத்துல இருந்து நேரம் நாலாம் இடத்தை பாக்குறதுனால நான் ஓப்பனா சொல்றேன், வீடு கட்டணும், எனக்கு வண்டி வாங்கணும், புதுசா வாகனம் வாங்கணும், ஸோ புதுசா ஒரு பொருள் வாங்கணும் ஆசை இருந்தா கண்டிப்பா நீங்க வாங்கிருங்க. இப்ப நல்லா இருக்கு யோகம். இடம், பூமி, சொத்து, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இது சம்பந்தமா யாருக்காச்சும் வழக்கு இருந்தா இப்ப எடுத்து நீங்க மூவ் பண்ணிருங்க. உங்க பக்கம் தீர்ப்பு கவர்மெண்ட் மூலியமா கண்டிப்பா உங்க பக்கம் தீர்ப்பு வரும். இடம், பூமி, சொத்து சார்ந்ததுல உள்ள வில்லங்கம் பிரச்சனை இருந்தால் சரியாகும். டாக்குமெண்ட் பிரச்சனை எப்படிப்பட்ட ஒரு வழக்கு இருந்தாலும் சரி, அது தொழிலா இருக்கட்டும் இல்ல இடமா இருக்கட்டும், எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, உங்க மேல கேஸ் மட்டும் இருக்குன்னா அந்த கேஸுக்கு இப்ப எடுத்து மூவ் பண்ணி பாருங்க. அந்த கேஸை முடிச்சிருவே உங்க பக்கம் சாதகமா எழுதிருவாங்க. ஏன்? சூரியன் ராகம் மாறிடும். சூரியன் சொந்த வீட்டை பாக்குறாரு. அதனாலதான் அந்த கேஸை எழுதுனா உங்க பக்கம் சாதகமா எழுது, உங்க பக்கம் முடியுங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். நான் சொல்லவே மாட்டேன். அதுக்கும் டைமிங் பக்காவா இருக்கு. அப்ப ஜாதகத்துல தசா புத்தியை நீங்க கண்டிப்பா எல்லாரும் ஓப்பனா சொல்றேன், இந்த சுக்கிரன் ராகு வந்தா ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி. அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, அரசாங்க வேலைக்கு எழுதுச்சா எக்ஸாம் எழுதுறேன், இப்ப அரசாங்க வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, மேற்கொண்டு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் தான் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து தேடி வரும். பழைய பதவியை தூக்கி போட்டு புது பதவி வரும்னு அர்த்தம். இப்ப அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி பதவி போய் புது பதவி வரும். புதுசா அரசாங்க வேலை எழுதுறவங்க கண்டிப்பா மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னா, வெளிநாட்டுல படிச்சிருக்கீங்கன்னா அங்கேயே நிறைய வேலை உத்தியோகம் கிடைக்கும் பாத்துங்க. வெளிநாட்டுல கண்டிப்பா சிறு இடமாற்றம் வேலை மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா வெளிநாடு அதிகமா போக்கஸ் பண்ணி சொல்றேன்னா, செவ்வாய் பகவான் ஒரு சிலந்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் போய் உங்க ராசி அதிபதி இணைகிறார். இப்ப வெளிநாடு கிரகமும் சேர்ந்து இணையும் பொழுது இப்ப வெளிநாடு யோகம் வெளியூர் யோகத்துல வேலை பார்க்கறவங்களாம் ப்ரொமோஷன் தேடி வருது. நிறைய பேர் இந்த விசா பிரச்சனைகள், இந்த சொந்த குடியுரிமை பிரச்சனை வெளிநாட்டுல இருந்தால் அந்த பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு பாருங்க. விசா பிரச்சனை, வெளிநாடு பிரச்சனை எல்லாமே சரியாகும்.
திருமணத்தை பத்தி நீங்க கவலைப்படணும். ஆல்ரெடி திருமணம் முடிஞ்சிருக்கும், இல்லைன்னா இப்ப திருமண பேச்சு எடுத்துருவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். இதை பத்தி கவலைப்படாதீங்க. இப்ப செல்போன் வாங்குறது, சகோதர உறவுகள், புதுசா வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கக்கூடிய யோகங்களா இப்ப இந்த காலகட்டம் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை ஓடும். ஒண்ணு நான் இடம் வாங்கணும், இல்ல பொருள் வாங்கணும், ஒரு சொந்த ஏதாச்சும் ஒரு வாங்கணும் அப்படின்னா மனசுக்குள்ள தோணும். அதனால சொல்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, I T I field, share marketing, இந்த துறை எல்லாமே, ஆசிரியர் துறை, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலம், சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். ரிஷபராசி நல்லா இருக்கு. இப்ப லாட்ரி எடுத்தா கண்டிப்பா அடிக்கும் பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. மெயினா உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். மருத்துவ செலவு இப்ப குறையும். ஏன்னா இனிமே சுக்கிரபகவான் பலமாயிட்டாரு, ராகு பகவான் இணைகிறாரு. இப்போ கொஞ்சம் நிறைய செலவு கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவா. இது எந்த ஒரு தடங்களுமே இப்ப கிடையாது. அப்ப எல்லாமே நேரங்கள் நல்லா இருக்கு. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். இதை பத்தி கவலைப்படணும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுங்க. இதுல அவருடைய முதல் நட்சத்திரமே கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் பாருங்க, சூரிய பகவான் ஒரு சிலதுக்கு அப்புறம் திக்பலமாக போறார். ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா வருமானம், இன்கம், குடும்பத்துல ஒரு தடங்கள், தாமதம், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடங்களை சந்திச்சிருப்பாங்க இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. நீங்க கேட்டு பாருங்க, ரிஷபராசியை பொறுத்தவரை யாரெல்லாம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தீங்களோ அவங்களாம் கேட்டு பாருங்க. கொஞ்சம் வருமான பிரச்சனை, அப்பா அம்மாவுடைய ஒரு மன வருத்தங்கள், தடங்கள்லாம் இருந்துச்சா கேட்டா, வண்டி வாகனத்தை செலவு இருந்துச்சான்னு சொல்லிட்டு கேட்டா இதுல ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு தலையாட்டுவாப்புல. அம்மா ஒரு குழப்பத்துல இருக்குங்க, ஒரு ஸ்டெடியான மைண்ட் இல்லைங்க அப்படிங்கிற விஷயம் வரும். படிப்பு, கல்வி, திரு எல்லாரும் தரங்களை கொடுப்பாரு. ஆனால் இனிமேல் கொடுக்க மாட்டார். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய நல்ல ஒரு விஷயங்கள் குடும்பத்துல அதிகமா இருக்கு. வீடு இடம் வாங்கக்கூடிய யோகங்கள், பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், சொந்த கால நிற்கக்கூடிய யோகங்கள், ஒரு வழக்குல ஜெயிக்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூப்பரா இருக்கு. டைமிங் பாத்துங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து கார்த்திகை நட்சத்திரம் தான். அடுத்து ரோஹிணி, புதுசா பாருங்க, ரோஹிணி நட்சத்திரம். இதுலயுமே ஒரு அன்பான குணமும், பாசமான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், ஒழுக்கமான குணமும் இந்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தா கண்டிப்பா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் பாசமா இருக்க முடியாது. நீங்க பாசத்தை காட்டுங்க, உங்க எல்லாம் உங்ககிட்ட பாசத்தை மட்டும் காட்டுங்க, எல்லாமே உங்களுக்கு செஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட குணம் இந்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தா கண்டிப்பா இருக்கும். இனிமே ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தா எதுவுமே கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதா மட்டும் நடக்கும். இனிமே கெட்டதை மட்டும் நீ கண்டிப்பா தயவு செய்து யோசிக்காதீங்க. ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு யோகம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை சூப்பரா இருக்குங்க. எப்படி கலைத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இந்த ரோஹிணியில பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு சூப்பரான டைம் நல்லா இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி அப்புறம் பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான திறமையான குணமும் நிறைய இருக்கும் இந்த மிருகசீரத்துல பிறந்துட்டாவே. எப்படி மிருகசீரத்துல பிறந்தா நிறைய திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க. நல்ல ஒரு அனுகூலமான ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அவமானம், பிரச்சனை, போட்டி, போராட்டம், தடை, அவமானம், நிறைய தடங்கள், தாமதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமேதான் உங்களுக்கு நல்ல விஷயமே வருது, நல்ல காரியமே வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய யோகம் வருது. வீட்டுல சுப செலவு, சுபகாரியங்கள், திருமண பேச்சுகள், நல்ல ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், இது எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் நிறைய நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா மிருகசீரத்தை பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இனிமே தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.